நீங்கள் யாரிடம் ஆழ்ந்த அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள்? சந்த் கபீர்தாஸ் இவ்வாறு கூறுகிறார்: எனது குருவும் சர்வ வல்லமை உள்ள கோவிந்தனும் என் முன் நின்றால் நான் முதலில் என் குருவை வணங்குவேன். ஏனென்றால் அவர்தான் எனக்கு இறைவன் கோவிந்தை காண்பித்தவர் என்று. அதேபோல் என் பெற்றோர், என் குரு மற்றும் கோவிந்தன் அனைவரும் என் முன் நின்றால் நான் முதலில் என் பெற்றோரை வணங்குவேன். ஏனென்றால் அவர்கள்தான் என் குரு மூலம் சர்வ வல்லமையுள்ள கோவிந்தனை எனக்கு காண்பித்தவர்கள். என் ஆன்மா, என் பெற்றோர், என் குரு மற்றும் கோவிந்தன் அனைவரும் என் முன் நின்றால் நான் முதலில் என் ஆன்மாவை வணங்குவேன். ஏனெனில் அதுவே என்னை, என் பெற்றோரை, என் குருவை, சர்வ வல்லமை உள்ள கோவிந்தனை தேர்ந்தெடுத்து காட்டியது. ரிஷி யாக்ஞவல்கியர் சொல்லி கூறி இவ்வாறு கூறுகிறார்: நீங்கள் எல்லாவற்றையும் நேசிப்பதால் அல்ல, ஆனால் நீங்கள் ஆத்மாவை நேசிப்பதால் எல்லாம் அன்பு மயமாகிறது என்று குறிப்பிடுகிறார். எனவே எல்லாம் அன்பானது. ஆம், ஓ மைத்ரேயி, நாம் நம் ஆத்மாவை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், உணர வேண்டும், தியானிக்க வேண்டும். நாம் பார்த்து கேட்டு உணர்ந்து ஆன்மாவாகவே மாறிய பிறகு இவை அனைத்தும் அன்பு மயமாகிறது. இதன் விளைவாக நீங்கள் உங்கள் ஆன்மாவை நேசிக்கவில்லை என்றால் எல்லாம் உங்களுக்கு அன்பற்றதாய் போய்விடும். எனவே ஒவ்வொருவரும் அவர்கள் அவரவர்களின் ஆன்மாவிடம் மட்டுமே ஆழ்ந்த அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஸ்ரீ குருபியோ நமக.